இப்ப ஐயா எடப்பாடி, மாண்புமிக்க ஐயா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி இந்த முக்குலத்தோர்லாம் கடும் க கவத்தில் இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்கள் அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு, இந்த கள்ள மறவன் ஒரு பேரும் ஓட்டு போட மாட்டான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னடா எடுக்கலாம்னுட்டு அங்கே வந்து எங்கள் தாத்தாவுக்கு போய் டெல்லியில் நீங்கள் முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. இப்போ நமக்கு இப்போத்தான் பாரத நாட்டுக்கு என் தாத்தன் பாரதத்தின் ரத்தினம்ங்கிறதே தெரிய வருதா? ஏண்டா பிச்சை கட்டு பெற அளவுக்கு நாங்கள் கேவலமாக போயிட்டோமா? பாரத மணி திருநாடே என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் தான். நான் என்ன கேட்கிறேன் எங்க ஐயா எடப்பாடியார்ட்ட, நாலரை ஆண்டுகள் பிஜேபி தயவுல இந்த நாட்டை முதலமைச்சராக இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் உங்களுக்கு நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? அதற்கு முன்பு ஆண்ட இந்த நாட்டு தலைவர்களுக்கு அவர் பாரதத்தின் ரத்னா என்று தெரியவில்லையா? சுபாஷின் சுவாசம் என்று அவரை தெரியவில்லையா? சுபாஷுக்கு இரு கரமும் கொடுத்து மண்ணின் விடுதலைக்கு வீர முழக்கமிட்டு மறவன் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக ஆயிரம் ஆயிரம் வீர மறவர்கள் சுபாஷின் படையிலே சேர்ந்தார்கள் என்ற வரலாற்றை நீங்கள் அறிந்ததில்லையா? இப்போதுதான் அவர் பாரத ரத்னா என்று தெரிகிறதா? இந்த பசப்பு, இந்த இனிப்பு ஏமாற்று வேலைகளை எத்தனை காலத்திற்கு நீங்கள் செய்வீர்கள்? ஒரு விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கேட்டு கொடுத்தீர்களா? நீங்கள் கூப்பிட்டு கொடுத்தீர்களா? ஒரு விளையாட்டு வீரனுக்கு கொடுத்த மதிப்பை ஒரு விடுதலை போராட்ட வீரன் என் தாத்தனுக்கு தராதது ஏன்? இந்த நாட்டின் விடுதலைக்காக நாலாயிரம் நாட்கள் சிறையிலே இருந்த மாபெரும் தலைவனுக்கு தராதது ஏன்? இப்போது என் தாத்தனுக்கு நீங்கள் கொடுக்கிற இந்த விருது அவரை மதிக்கவா? அவர் பேர பிள்ளைகள் அதை கீழே போட்டு மிதிக்கவா? எதற்கு அந்த விருது? எதற்கு அந்த விருது? இந்த நாட்டின் விடுதலைக்காக செக்கிழுத்த என் பாட்டன் வ உ சிதம்பரனாருக்கு தராத பாரத ரத்னா, உறங்கி கிடந்த இந்த மண்ணின் மக்களை தன் எழுச்சி பாக்களால் உணர்வு சூடேற்றி விடுதலை நெருப்பை பற்ற வைத்து இந்த மண்ணின் விடுதலைக்காக எழுப்பிய வீர புலவன் என் பாட்டன் பாரதிக்கு தராத பாரத ரத்னா விருதை, பாரத தாயே உன் கைவிலங்கை அடிமை விலங்கை உடைக்கவே உன் பிள்ளைகள் திரண்டெழுந்து வருகிறோம் என்று வீர முழக்கமிட்ட வீர மறவன் என் தாத்தன் தெய்வ திருமகனுக்கு இதுவரை விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு இதுவரை தராத விருதை நான் கேட்டு பெற வேண்டிய நிலையில் வைத்த நீ என்னை மதிக்கிறாயா அவமதிக்கிறாய்? எவனிடத்தில் பதில் உண்டு? யார் இதற்கு பதில் சொல்லுவா? அந்த விருது என் தாத்தனை பெருமைப்படுத்தாது. அதற்கு மேலான விருது இந்த நிலத்தில் இல்லை. ஏனென்றால் அவனே இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய விருது, பெருமைக்குரிய விருது. வேண்டுமானால் ஒன்று செய்யுங்கள் பெருமக்களே, பாரத ரத்தினத்தின் ரத்தினம் என்ற விருதை வேண்டுமானால் கொடுங்க. அது யார் போய் வாங்குறது?
அவர் இல்லைன்னு ஆடிட்டு இருக்கிய எல்லா பேரும் கேட்க ஒருத்தன் இல்லைன்ட்டு. இந்த மகான்களுக்கு, மனித புனிதர்களுக்கு, மகத்தான தலைவர்களுக்கு ஒரு விருது இருக்கடா. அவன் பேரன் வென்று தமிழ் தேசிய அரசனை, அவன் என் தாத்தனின் கனவு போல தமிழ் அன்னை அரியணை ஏறிய காலத்தில் தமிழ் தேசிய ரத்தினா, தமிழ் தேசிய முத்து, தமிழ் தேசிய வைரம் என்று விருதுகளை அவன் பேர பிள்ளைகள் நாங்கள் இந்த உலகத்திற்கு பறைசாற்றி அறிவிக்கும் போது அன்றைக்கு உணவீர்கள் எங்கள் இனத்தின் குலத்தின் பெருமையை. நீதியில் தேவர், நேர்மையில் தேவர், நாட்டில் ஆதிநாள் தொட்டே போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல். நல்லா கொஞ்சம், நீதியில் மறவன், நல்ல நேர்மையில் மறவன், ஆதி நாள் தொட்டே நாட்டில் போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல் எங்கள் தமிழ் முத்துராமலிங்கம். வாதிடும் திறமைக்கெல்லாம் வல்லவன் அண்ணான் ஒருவன். வாதிடும் திறமைக்கெல்லாம் அவர் போல தற்கறிவை பெற்றவர் எவரும் இல்லாதான் என் தங்கை கார்த்திகா பதிவு செய்தார். வாதிடும் திறமைக்கெல்லாம் வரலாற்றில் ஒருவன் அண்ணான். வரலாற்றிலே அவன் ஒருத்தன் தான். அறநீதி அற அறத்தை நல்லறத்தை வளர்த்து காத்த, நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்டிக பிரம்மச்சாரி. இந்த வார்த்தைகள்லாம் புதுசா இருக்கு. நாஸ்டிகம் எழுதினவரை கேட்டீங்கன்னா அப்புறம் புரியும். நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்டிக பிரம்மச்சாரி. இல்லறம் இல்லை ஆனால் ஏற்காத நல்லறம் இல்லை. கல்லும் பணியும், கல்லையும் பணியை செய்யும் கருணை மிகு அறத்தில் மிக்க, கல்லையும் பணியை செய்யும் கருணை மிகு அறத்திலே மிக்க வல்லவன் பசும்பொன் நாதன், வல்லவன் பசும்பொன் நாதன். வளர்க புகழ் வளர்க மாதோ என்று நம்முடைய ஐயா கவியரசு, நம் தாத்தன் கவியரசு கண்ணதாசன் நம்முடைய தாத்தாவை புகழ்ந்து பாடுகிறார். அந்த வரலாற்றில் ஒருவன் அண்ணானை, அந்த வல்லவன் பசும்பொன் நாதனை பைந்தமிழ் பிள்ளைகள் வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள், அவன் பேர பிள்ளைகள் போற்றி போற்றி புகழ்கிறோம். முப்பதாம் தேதி தானே வணக்கம். இங்கேயும் கூட்டம் நடத்துற, அங்க நடத்த விட மாட்டான். அங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை போடுவான், அங்க பேசாதைம்பான். இங்கில்ல இன்னும் ஒரு ஓரத்தில் என்னை பேச விட்டாலும் உலகம் முழுமைக்கும் என் தாத்தன் தெய்வ திருமகன் திருப்புகழ் ஓங்கும் ஒலிக்கும். அதை எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. விட்டு இதோட விட்டு போயிரும் நினைக்கிறியா? நாளைக்கு ஒரு நாள் தான், நாளை மறுநாள் என் வீரப்பாட்டன் மருதுபாண்டி இருக்கு திருச்சியில, அதோட விடுவேனே. அப்புறம் தண்ணீர், அப்புறம் கடல், எவனையும் தூங்க விடுறதா இல்லை நான். தண்ணீரை பத்தி என்னையா பேசுவார் அப்படின்னு. வா தண்ணி குடிக்காம வா, நான் பேசுறது புரியும். சரிதானே? சரிதானே ஐயா? ம். நமக்கு இப்ப என்னென்ன பிரச்சனை பாருன்னா, எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறதுன்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் அண்ணன் இருக்கேன். இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான், வந்து கிறிஸ்தவ கைக்கூலி, இஸ்லாமிய கைக்கூலி, ரெண்டு பேரும் சல்லிக்காசு கூட கொடுக்கல. ஒத்த ஓட்டு கூட போடாத, ஒத்த ஓட்டு கூட போடாமல் மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில் திருவோட கொடுத்தான். நான் தெருவோடு தீரேன். விளங்குதா? அது ஒரு கூலி. திமுகவை எதிர்த்தான். இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதை அவங்கள தொலைக்கத்தான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அவன் என்ன பண்ணா, திமுகவை எதிர்க்கும் போது ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைக்கூலி பி டீம்.
கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிளந்துருச்சுடா. இவன் கூலி இவனும் கொடுக்கல. இப்போ இப்போ வந்து விஜய் அவர்களை எதிர்க்கலை. எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. நாங்கள் சில கேள்விகளை முன் வச்சோம். அப்படித்தான் that's all your honour. சில கேள்விகளை முன் வச்சான், அதுக்கு பதில் திறந்தா சொல்லணும், என்ன போகணும். எங்களை விமர்சிக்கிற, எங்களை எதிர்க்கிறீ, அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. ஒன்று, நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேல சத்தியமிட்டு சொல்றேன், என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் என் எதிரி. எனக்கு நண்பனா இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை. ஆனால் எதிரியாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும். நீ வேலுநாச்சியாரை படமா வச்சுட்டா மறவர் எல்லாம் தெ தென் மாவட்டத்தில் முக்குளத்தோரெல்லாம் ஓட்டு போடுவான்னு ஒருத்தன் சொல்லி வச்சா இல்லை, சொல்லி வச்சான்ல, அவன்கிட்ட கேளு, என்னங்க இந்த பேச்சு பேசுறாருன்னு. அவன் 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 அம்பேத்கரை போட்டால் தாழ்த்தப்பட்டவன் எல்லாரும் ஓட்டு போட்டுவான்னு நினைக்கிறேன். அவனுக்கு அப்போ எங்கே இருக்கான் என் பாட்டன் அயோத்திதாசனும் ரெட்டமலையும் எம் சி ராஜாவும். அவன் ரத்தத்தில் நான் இருக்கேன். நான் ஒரு கோட்டை போட போறேன்டா, ஒரு கோட்டை, அதுக்கு மேலே ஓவர் கோட்டு. நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் இருந்து கோட்டை வாங்கல, கோட்பாட்டை வாங்கிட்டோம். இங்கே கோட்டை யாருது? என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு. அது என்னென்னு அந்த கோட்டுக்கு மேலே ஒரு கோட்டு, அது இன்னொரு தாத்தா எம் சி ராஜாவோட கோட்டு. புரியுதா? இதை நல்லா கவனிச்சுக்கணும். இவன் எப்படி கற்பிப்பான்னா, இப்போ அவர்கிட்ட கேள்வி கேட்டின்னு வச்சுக்க, என்னையா இப்படி தப்பா சொல்றீங்களே, எப்படி இப்படி சொல்லிட்டீல, இப்படி பேசிட்டீல, ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கிறீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது. இப்ப மதச்சார்புள்ள சமூக நீதி என்று ஒன்று இங்கே உண்டா? வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி. விளங்கிருச்சுல? இங்க மதம் எங்க இருந்து வருது? மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இதுல இருக்கா இல்லையா? இந்து நாங்க நாடார், தேவர், கோனார், செட்டியார், முதலியார், உடையார், முத்தரையர், படையாச்சி, கவுண்டர் எல்லாம் இருக்கோம், இந்துல இருக்கோம். எங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு. இது கேள்வி. ஒரு வாத்தியாரு கேள்வி கேட்டா, சார் என்ன சார் நீங்க என்னை விமர்சிக்கிறீங்க? ஐயோ, கேள்வி கேட்டா பதில் சொல்லியா? இந்த களத்துக்கு வந்தா கேள்வி. இப்ப என்னை விடு, பதினஞ்சு வருஷமா இந்த அயோக்கிய பயலுக வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிட்டு இருக்கேன். நீ மண்ணள்ளி வித்தனா, மலையை குவாரின்னு வெட்டினா, இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா, இல்ல நாலாயிரம் கோடி போட்டு மழை நீர் வெளிந்தோட காவா வெட்டுன்னு வாய்க்குல போட்டனா, என்னடா அயோக்கிய பிள்ளை என்ன ஏன்டா திட்டுறா திட்டுறா என்ன? அப்பதான் உன் வட்டியில சோறு விழும். பத்தியா? என்னை பேசி தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பரதேசி. இதை புரிஞ்சுக்க நீ.